ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை அறிந்து கொண்டு அவரோடு வாழ்கிற ஒரு வாழ்க்கை எப்படிப்பட்டது? இயேசுவை நாம் இரட்சகராக ஏற்றுக்கொண்டேன், அவரை நோக்கி ஜெபிக்கிறேன், ஜெபத்துக்கு பதில் தருகிறார், அற்புதம் செய்கிறார், இதெல்லாம் சரிதான். அதையும் தாண்டி இயேசு கிறிஸ்துவோட ஒரு அனுபவம், experience with our Lord Jesus. அப்போது இயேசு கிறிஸ்துவோட ஒரு அனுபவம் நமக்கு இருக்க வேண்டும். அப்போது இயேசு கிறிஸ்துவை நம்ம சரியாக அறிந்து அதில் நம்ம வளர வேண்டியது அவசியம். எபேசியர் நான்காம் அதிகாரம் பதினான்காம் வசனத்தை வாசிக்கும் போது, நீங்கள் குழந்தைகளாக இருக்கக்கூடாது, குழந்தைகளாய் இல்லாதபடி வளரும்படிக்கு என்று சில ஆலோசனைகள் சொல்லப்படுகிறது. அப்போ நாம் குழந்தைகளாக இயேசு கிறிஸ்துக்குள்ள, நாம் ஆண்டவருக்குள்ள ஒரு குழந்தையாக இருக்கிறோம், அப்படி இருக்கக்கூடாது. ஒரு குழந்தை பிறந்திருக்குது, அஞ்சு வயசு வரைக்கும் தொட்டிலே இருந்தால் பெற்றோருக்கு சந்தோஷமாக, இது என்ன இந்த குழந்தை வளரவே மாட்டேங்குது, இப்படியே இருக்குது அப்படின்னு சொன்னால் எந்த பெற்றோருக்கும் சந்தோஷம் கிடையாது. அவ ஆண்டுக்கு ஆண்டு வளர வேண்டும். அதே மாதிரி நம்ம குழந்தைகளாக இராதபடி ஆவிக்குரிய வாழ்க்கையிலே முதிர்ச்சி பெற்றவர்களாக நம்ம ஆவிக்குரிய வாழ்க்கையிலே வளர வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். ஆனால் இந்த எபேசியர் நான்காம் அதிகாரம் பதினோராம் வசனத்தில் பூரண புருஷராகும் வரைக்கும், அதாவது ஒரு ஆவிக்குரிய வாழ்க்கையில் ஒரு பூரணமான அனுபவத்தை நம்ம பெற்றுக்கொள்ள வேண்டும். இன்னும் குழந்தைகளாகவே நம்ம இருக்கக்கூடாது, குழந்தைகளாகவே இருக்கக்கூடாது. நீங்கள் ஆவிக்குரிய வாழ்க்கையில் வளரணும் என்பதற்கு தான் இதெல்லாம் ஆண்டவர் நமக்கு வாய்ப்பு தருகிறார். அப்போ எதுக்கு இந்த மாதிரி ஜெபிக்கலாம் வாங்க நிகழ்ச்சி, வேத வசனங்கள், அப்போ தீர்க்கதரிசியினுடைய செய்திகள், ஜெபங்கள் எல்லாமே நாம் எல்லாருமே இதை கேட்கிறவங்க தேறினவர்களாய் மாறணும். அப்போ நீங்கள் ஆவிக்குரிய வாழ்க்கையில் வளர வேண்டும், முதிர்ச்சி அடைய வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். அதற்கு தான் பலவிதமான அனுபவங்களை வேதத்தில் பார்க்கிறோம். அதனுடைய முதல் அனுபவம் என்பது தேவனுடைய பிள்ளை, சில்ட்ரன் ஆஃப் காட் என்கிற ஒரு அனுபவம். நான் தேவனுடைய பிள்ளை என்று சொல்லக்கூடிய அனுபவம். அது எப்படி வருது? நான் ரட்சிக்கப்பட்டிருக்கிறேன், நான் மனம் திரும்பி இருக்கிறேன், நான் மறுபடியும் பிறந்திருக்கிறேன். இது எல்லாமே ஒரே அனுபவத்தை குறிக்கக்கூடியது. இயேசுவை நம் உள்ளத்தில் ஏற்றுக்கொள்ளும் பொழுது நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்பட்டு விடுகிறது. இயேசுவின் இரத்தத்தினால் இருதயம் கழுவப்பட்டு விடுகிறது. அப்போ தேவனுடைய பிள்ளைகள் என்கிற உன்னதமான அனுபவத்தை நாம் பெற்றுக்கொள்கிறோம். ரட்சிப்பு என்பது சாத்தானினுடைய ஆளுகையிலிருந்து தேவனுடைய ஆளுகைக்குள் வருவது. நான் ரட்சிக்கப்படாமல் இருந்த காலம் வரைக்கும் சாத்தான் என்னை ஆளுகை செய்து பாவத்திலே நடத்தி கொண்டே வந்தான். பாவம் என்பதை உணராதபடி செய்து பக்தியா இருந்துக்க போதும் என்று சொல்லி ஒரு பக்கம் பக்தி, இன்னொரு பக்கம் பாவம். இதுதான் சாத்தானுடைய தந்திரம். பக்தியாகவும் இருப்பாங்க, பாவத்திலையும் இருப்பாங்க. பார்த்துருக்கீங்களா? நான் அப்படிதான் ஆரம்பத்தில் கிறிஸ்தவ வாழ்க்கையில் மூணு வருஷம் பக்தியாகவும் இருந்தேன், பாவத்திலே இருந்தேன். பக்தியாக இருந்தால் போதும் அப்படிதான் நினைத்தேன். அந்த ஆண்டவர் சொன்னது, அது பிசாசனுடைய தந்திரம். நீ பக்தியாகவும் இருந்துக்க, பாவம் செய்துக்க, தான தர்மம் செய்துக்க போதும் என்பது சாத்தானுடைய தந்திரம். இல்லை, உன் பாவத்தை விட்டு நீ மனம் திரும்பி ரட்சிக்கப்படணும். பாவத்தை உணர்ந்து மனம் திரும்பணும். இனிமே இந்த பாவ வாழ்க்கை வேண்டாம், எனக்கு ஒரு பரிசுத்த வாழ்க்கை வேண்டும், என் பாவம் மன்னிக்கப்பட வேண்டும் என்று ஆண்டவர் பக்கமாய் திரும்புவது. அப்படி திரும்பி இயேசுவை உள்ளத்தில் ஏற்றுக்கொள்ளும் போது நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்படுகிறதே, அதுதான் ரட்சிப்பு. அந்த ரட்சிக்கப்பட்டவங்க தான் சபையிலே சேர்க்கப்பட்டு வந்தார்கள் என்று வசனம் சொல்லுகிறது. இவ்வளவு பெரிதான ரட்சிப்பை குறித்து நம்ம கவலைத்திருந்தால் தண்டனைக்கு தப்பித்து கொள்ள முடியாது. அதனால கட்டாயம் இந்த அனுபவத்தை பெறணும். நீங்க ரட்சிக்கப்பட்டு இருக்கிறீங்களா? யாராவது கேட்டவங்களா ரட்சிக்கப்பட்டிருக்கேன்னு தைரியமாக உங்களால் சொல்ல முடியுமா? என் பாவம் மன்னிக்கப்பட்டு ரட்சிக்கப்பட்டுட்டேன்னு சொல்ல முடியுமா? யோசித்து பாருங்க. அதனால சிலர், நான் என் ஜெபத்துக்கு ஆண்டவர் பதில் கொடுத்தாரே, எனக்கு அற்புதம் செய்தாரே, ஜெபத்துக்கு பதில் வருவதனால ரட்சிக்கப்பட்டவன் அடைய அர்த்தம் கிடையாது. லேகியோன் என்கிற அந்த பிசாசு கூட்டம் ஒரு மனிதனை ஆட்கொண்டிருந்தார். அவன் ஜெபம் பண்ண இயேசுகிட்ட, இந்த பந்தி கூட்டத்தில் போறதுக்கு எனக்கு அனுமதி கொடுங்க, பிசாசனுடைய ஜெபத்துக்கு ஆண்டவர் பதில் கொடுத்தார் போ அப்படின்னு சொன்னார். அதனால யோசித்து பாருங்க. அதனால ஜெபத்துக்கு பதில் வர்றதுனால நான் ரட்சிக்கப்பட்டேன்லாம் நம்ம சொல்லிட முடியாது. தேவதூதனை தரிசித்தனே, ச பாருங்க, கொர்நேலியு தேவதூதனை தரிசிக்கிறார். ஆனா பேதுரு வந்து சுவிசேஷத்தை சொன்ன பிறகுதான் ரட்சிக்கப்படுகிறார். ரட்சிப்புக்கு நேராய் வழி நடத்துவதற்கு தேவதூதன் வரலாம். நம்ம ரட்சிப்புக்கு நேராய் நடத்துவதற்கு சில அற்புதங்களை ஆண்டவர் செய்யலாம். மரணப்படுக்கையில சாக கிடந்த இயேசு என்னை குணமாக்கினார். ஆனா ஆண்டவர் சொன்னார், இதை வச்சு நீ பரலோகத்துக்கு வர முடியாது தம்பி, நான் உன்னை சுகமாக்கினது உண்மைதான், உன்னை தேடி வந்து உன்னை தொட்டு குணமாக்கினேன், இதை வச்சு நீ பரலோகத்துக்கு வர முடியாது. அப்ப என்ன செய்யணும்? மனம் திரும்பி ரட்சிக்கப்படணும், பாவ மன்னிப்பை பெற்றுக்கொள்ளணும், அப்பதான் பரலோகத்துக்கு வர முடியும். நான் பக்தியா இருக்கிறேன், சர்ச்சுக்கு போறேன், சர்ச்சில் மெம்பரா இருக்கேன், காணி கொடுக்குறேன், எங்க பரம்பரை தான் சர்ச்சு கட்டி கொடுத்தது, இதை வச்செல்லாம் பரலோகத்துக்கு போகவே முடியாது. ரட்சிப்பின் அனுபவம் கட்டாயம் இருக்கணும். தயவு செய்து புரிந்து கொள்ளுங்க, அந்த அனுபவத்தை வாஞ்சிங்க, ரொம்ப முக்கியம். நான் ஒரு சமயம் அநேக வருஷத்துக்கு முன்னால தூத்துக்குடி பக்கத்தில் கைலாசபுரம்னு ஒரு இடம் இருக்குது, பெரிய ஒரு சர்ச் இருக்கிறது. அங்கே ரெண்டு நாள் கூட்டம்.
நான் வந்து காரில் போய் பிரசங்கம் பண்ணிட்டு வந்துட்டு அடுத்த நாள் போனேன். ரெண்டாவது நாள், முதல் நாள் கூட்டம் அந்த சர்ச்சுக்கு பின்னால் இருக்க ஸ்கூல் மைதானத்தில் நடைபெற்றது. நிறைய பேர் ரட்சிப்புக்கு தங்களை ஒப்பு கொடுத்தாங்க. ரட்சிப்பை பற்றி பேசி ஒப்பு கொடுத்து மனம் திரும்பினாங்க. ரெண்டாவது நாள் போயிருக்கும்போது அந்த ஊருக்கு வெளியில் அவுட்டரில் வந்து ஒரு ரயில்வே கேட்டு இருக்கிறாரு. நாங்கள் அதில் போய் நின்று ட்ரெயின் போன பிறகு தான் போனோம். அந்த எங்களுடைய கார் நின்றது. பார்த்தா அதை தாண்டினோன்னா ஒரு வயசான ஐயா, அவங்க சர்ச்சில் முக்கியமானவங்க, சர்ச்சில் வந்து ஒரு பெரிய எல்டர், சபையை அந்த சர்ச் அவங்க தான் அங்கே ப பராமரித்து வர்றாங்க. அவங்க ரோட்டில் வந்து நிற்கிறாங்க. நான் கார் நிறுத்தின தோத்திரம் போட்டு நிற்கிறாங்க. வயசானவங்க என் கூடவே வந்தாங்க. அந்த மீட்டிங்கில் ஃபுல்லாக கூட இருந்தாங்க. கூட்டம் முடிஞ்ச பிறகு அந்த போதகர் ஐயா சொன்னாங்க, சிலர் நடக்க முடியாமல் வியாதியஸ்தர் வீட்டில் இருக்கிறாங்க, அவங்க வீடுகளில் ஜெபிக்கணும் பிரதர், முடியுமான்னு. சரி ஐயான்னு ஒரு மூணு நாலு வீட்டுக்கு கூட்டிகிட்டு போனாங்க. ராத்திரியில் கூட்டெல்லாம் முடிஞ்சு எல்லாருக்கும் ஜெபிச்சுட்டு ராத்திரிக்கு பதினோரு மணிக்கு மேலே ஆயிட்டு. எல்லாம் முடிச்சுட்டு சாப்பிட்டு கிளம்பும்போது ராத்திரி பன்னெண்டு மணிக்கு மேலே ஆயிட்டு அந்த ஊரை விட்டு கிளம்ப. அந்த ஐயா எங்கள் கூடவே வர்றாங்க. நான் போகிற இடம்லாம் வர்றாங்க. வயசானவங்க அவங்கள அப்படியே வர்றாங்க. த த நடக்கிறதுக்கு பலன் இல்லாட்டாலும் கடைசி வரைக்கும் ராத்திரி பன்னெண்டு மணிக்கு மேலே இந்த ஊரை விட்டு நாங்கள் புறப்படுகிறோம். நான் அந்த ஐயாட்ட சொன்னேன், ஐயா நீங்கள் இப்போ வயசாயிட்டு ஐயா, நீங்கள் போய் ரெஸ்ட் எடுங்க, போதகர் ஐயா இருக்கா, நான் ஜெபிச்சுட்டு போகிறேன். நான் இல்லை இல்லை உங்கள் கூடவே இருக்கணும் தம்பின்னு கூடவே வந்தாங்க. எனக்கு ஆச்சரியம், ஏன் இந்த ஐயா இந்த மாதிரி என்ன கடைசி வரைக்கும் தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கிறாங்களேன்னு சொல்லி கடைசியில் புறப்படும் போது அவங்கள்ட்ட பேசினேன். நான் நடுராத்திரிக்கு மேலே இருக்கும், கார் பக்கத்தில் ஐயா கூப்பிட்டு, எதுக்கு ஐயா நீங்கள் இவ்வளோ தூரம் வரணும், உங்களுடைய பக்தியை பார்த்து எனக்கு சந்தோஷமாக இருக்குதுன்னு சொன்னேன். அவங்க சொன்னாங்க, தம்பி உங்களை என்னால் மறக்க முடியாதுன்னாங்க. என்னையா விஷயம்னு கேட்டேன். அப்போ தான் அவங்க சொன்னாங்க, ஐயா இந்த சர்ச்சில் நான் தான் முக்கியமான ஆள், சர்ச் சாவி என் கையில் தான் இருக்கும், தினம் போய் சர்ச்சை திறக்கிறது, க்ளீன் பண்ணுறது, சுத்தம் பண்ணுறது, சர்ச்சு சர்ச்சு ஆலய பக்தி எனக்கு ரொம்ப இருந்தது. ஆலயத்தை பராமரிக்கணும், அப்படி வைக்கணும், ஆலய பக்தியில் நான் இருந்தேன். இயேசு மேலே அன்பெல்லாம் எனக்கு இருந்தது, பக்தியெல்லாம் எனக்கு இருந்தது. இவ்வளோ வயசாயிட்டு ஐயா, ஆனால் ரட்சிக்கப்படணுன்றதை யாருமே எனக்கு சொல்லலை. இந்த ரட்சிப்புன்ற ஒரு அனுபவம் இருக்கிறது எனக்கு தெரியாது. நேற்றைக்கு கூட்டத்தில் நீங்கள் சொல்லும்போது தான் ஆண்டவர் என்னோடு பேசினார். வெறும் பக்தியாக இருந்த பரலோகத்துக்கு வர முடியாத மகனே, மனம் திரும்பி ரட்சிக்கப்படணும்னு பேசினார். நேற்றைக்கு கூட்டத்தில் தான் இயேசுவை நான் ஏற்றுக்கொண்டேன். என் உள்ளத்தில் நான் ரட்சிக்கப்பட்ட ஐயா, எனக்கு சந்தோஷம் தம்பி. அதனால தான் உங்களை என்னால் மறக்க முடியாது, அதனால தான் உங்கள் பின்னாலே நான் வந்து கொண்டிருக்கிறேன்னு சொன்னாங்க.
அந்த ஒரு வார்த்தை எனக்குள்ள அவ்வளோ பெரிய சந்தோஷம். ஒரு ஆத்துமா ரட்சிக்கப்படும் போது பரலோகத்தில் எவ்வளோ பெரிய சந்தோஷம் தெரியுமா? இதுக்காகத்தான் ஆண்டவர் என்னை கொண்டு வந்தானே. நான் மகிழ்ச்சியோடு அந்த ஊரை விட்டு புறப்பட்டேன். பல வருஷத்துக்கு முன்னால் நடந்தது தான். ஆனால் அந்த ஐயா ரட்சிப்பின் நிச்சயத்தை பெற்றுக்கொண்டாங்க. சர்ச்சில் நீங்கள் செக்ரட்டரியாக இருக்கலாம், நிறைய காணிக்கை கொடுக்கலாம், சர்ச்சு கூட கட்டி கொடுக்கலாம். ரட்சிக்கப்பட்டிருக்கீங்களா? அந்த அனுபவம் இருக்குதா? இயேசு உங்களுடைய உள்ளத்தில் வாசம் பண்ணுகிறார், அந்த நிச்சயம் இருக்குதா? இல்லாமல் நீங்கள் எவ்வளோ பணம் செலவு பண்ணியோ எத்தனை சர்ச்சு கட்டி கொடுத்தோம், பரலோகத்து போக முடியாது. ஐயா தயவு செய்து இவ்வளோ பெரிதான ரட்சிப்பை குறித்து கவலைத்து இருக்கக்கூடாது. ரட்சிக்கப்பட்டுக்கிட்டு அறிந்து கொள்ளணும். அந்த ரட்சிப்பின் அனுபவத்தை கட்டாயம் நீங்கள் பெற்றுக்கொள்ளணும். கர்த்தர் உங்களோடு பேசுகிறார். பரம்பரை கிறிஸ்தவங்களா இருக்கலாம், கிறிஸ்தவ குடும்பத்தில் பிறந்து கிறிஸ்தவ பேர் வச்சு சண்டே ஸ்கூலில் வளர்க்கப்பட்டு வந்ததுனால பரலோகத்து போக முடியாது. அதெல்லாம் நம்ம ரட்சிக்கப்படுவதற்கு ஒரு வழி கர்த்தர் நம்ம ஏற்படுத்தி தந்திருக்கிறார். அவ்வளோதான். அந்த ரட்சிப்பை கட்டாயம் பெற்றுக்கொள்ளணும். ரட்சிக்கப்பட நான் என்ன செய்யணும்? ஒரு சின்ன புஸ்தகம்தான், நம்முடைய எல்லா புஸ்தக ஸ்டால்லையும் கிடைக்கும். நம்முடைய புஸ்தக ஸ்டாலில் எல்லாம் கெத்செமனேஜ் பத்து ரூபாய் கொடுத்து பெற்றுக்கொள்ளலாம். அவ்வளோதான். இது ரொம்ப சிம்பிள். பத்து நிமிஷத்தில் வாசித்தீங்கன்னா ரட்சிப்பை குறித்து முழுமையாக அறியலாம். எது ரட்சிப்பு இல்லை? ஏன்னா நிறைய பேர் ரட்சிக்கப்படாமலே தாங்க இன்னும் ரட்சிக்கப்பட்டு பரலோகத்து போகிறதா நினைத்து கொண்டு இருக்கிறாங்க. அது ரொம்ப ஆபத்தான ஒரு காரியம். எது ரட்சிப்பு அல்ல? ரட்சிப்புன்னா என்ன? ரட்சிக்கப்பட என்ன செய்யணும்? ரொம்ப சிம்பிள் தான். பத்து நிமிஷத்தில் வாசித்து முடிச்செல்லாம் அறிந்து கொள்ளலாம். அதனால் இந்த புஸ்தகத்தை வாங்கி நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட உங்களை ஞாபகப்படுத்துகிறேன். சரி, இப்போ அந்த ரட்சிப்பை குறித்து தான் தொடர்ச்சியாக நம்ம பார்த்துக்கிட்டே வர்றோம்ல. சாத்தானுடைய அதிகாரத்திலிருந்து தேவனுடைய அதிகாரத்துக்குள் வருவது. ரெண்டாவது, இயேசு நம்முடைய பாவத்தை மன்னிச்சிட்டார், அவருடைய ரத்தம் நம்மை கழுவி விட்டது என்ற அனுபவத்தை பெறுவது. அதான் ரட்சிப்பு. பழைய பாவெல்லாம் மன்னிக்கப்பட்டு விட்டது, இப்போ நான் தேவனுடைய பிள்ளை என்கிற நிச்சயம். இது எப்படி? இன்னொரு வசனம் வாசிங்க. ஒன்று பேதுரு முதலாம் அதிகாரம், பைபிளை திருப்புங்க. பதினெட்டு பத்தொன்பது வசனத்தில் அது தேவனுடைய வார்த்தை என்ன சொல்லுகிறது என்பதை கவனிங்க. உங்கள் முன்னோர்களால் பாரம்பரியமாய் நீங்கள் அனுசரித்து வந்த வீணான நடத்தையை நின்று அழிவுள்ள வஸ்துகளாகிய பொன்னினாலும் வெள்ளியினாலும் நீங்கள் மீட்கப்படாமல் குற்றமில்லாத மாசற்ற ஆட்டுக்குட்டியாகிய கிறிஸ்துவின் விலையேறப்பட்ட இரத்தத்தினாலே மீட்கப்பட்டீர்கள் என்று அறிந்திருக்கிறீர்களே. இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினால் உண்டாகிற ரட்சிப்பு, மீட்பு. அவருடைய இரத்தத்தினால் கழுவப்பட்டுட்டேன், நான் மீட்கப்பட்டுட்டேன், விடுவிக்கப்பட்டு விட்டேன். அதான் ரட்சிப்பின் அனுபவம். அது எப்படி கிடைக்குது? இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தின் வல்லமையினால். குற்றமில்லாத மாசற்ற ஆட்டுக்குட்டியாகிய இயேசுடைய ரத்தம், சிலுவையில் சிந்தப்பட்ட இரத்தத்தினால. இந்த ரட்சிக்கப்படும் போது என்ன நடக்கிறதா, பதினெட்டாம் வசனம் சொல்லுது, முன்னோர்களால் பாரம்பரியமாய் நீங்கள் அனுசரித்து வந்த வீணான நடத்தை நின்று நீங்க மீட்கப்பட்டுட்டீங்க.
அப்போ பார்த்தீங்களா, வீணான நடத்தை, முன்னோருடைய பாரம்பரியம். சிலர் ரொம்ப எங்க பாரம்பரியம் என்ன தெரியுமா, எங்களுடைய முன்னோர் எவ்வளோ பாரம்பரியமாக இதெல்லாம் செஞ்சு வச்சிருக்காங்க தெரியுமா, என்ன அவங்க என்ன தப்பாக பண்ணியிருப்பாங்க? தப்பு தான். வசனத்தில் இல்லாத எதை சபை செய்தாலும் எதை கிறிஸ்தவங்க செய்தாலும் அது பாவம், பாவம்தான். முன்னோருடைய பாரம்பரியம் என்று நம்ம பெருமை பாராட்ட ஒன்றுமில்லை. வசனம் சொல்லுது அது வீணான நடக்கை. அந்த பாரம்பரியம் வீணானது. அந்த பாரம்பரியத்தை மனிதர்கள் உள்ளே கொண்டு வந்து இன்னைக்கு சபையை பாழாக்கிட்டாங்க. இது மாதிரி இயேசுவோடு வாழ்கிற வாழ்க்கையை விட்டு வழி விலக பண்ணும்படி இந்த பாரம்பரியங்கள் நிறைய பேருடைய மனக்கண்ணை குருடாக்கி விட்டது. அது வீணான காரியம் என்று வேதம் சொல்லுகிறது. முன்னோர்களால் பாரம்பரியமாய் நீங்கள் அனுசரித்து வந்த வீணான நடத்தை, அதனால பிரயோஜனம் கிடையாது. அது வீணான காரியம். அப்ப எதுதான் பிரயோஜனம்? வசனம், தேவனுடைய வார்த்தை, இதுதான். இப்போ இயேசு கிறிஸ்துவை அவங்க பகைக்கிறதுக்கு என்ன காரணம் தெரியுமா? இயேசு ஒரு காரியத்தை ரொம்ப ஸ்ட்ராங்காக பேசுகிறார். அதனால தான் அவர் பகைக்கப்பட்டார். சிலுவையில் அறையப்படுகிற அளவுக்கு அவங்க துணிந்த காரணம். பரிசுத்த மத்தேயு எழுதின சுவிசேஷம் மத்தேயு பதினைந்தாம் அதிகாரம் ஆறுலேருந்து பத்து வசனம் நான் வாசிக்கிற வசனத்தை கவனிங்க. நம்ம வெறும் பைபிளை வாசித்துட்டு பைபிளை வாசித்துட்டே ஜெபிச்சிட்டேன், பைபிள் வாசித்தேன் ஜெபிச்சிட்டேன். வசனத்தில் என்ன இருக்குன்னு பார்த்தீங்களா? வசனத்தை ஆராய்ந்து பார்த்தீங்களா? வசனத்தின்படி வாழ ஒப்பு கொடுத்தீங்களா? அதில் தான் ஆசீர்வாதம். சும்மா வாசித்த ஜெபம் பண்ணன்னு சொல்லி கொண்டிருக்காதபடி அடுத்த லெவலுக்கு போகணும் நம்ம. அப்போ வசனத்தில் என்ன சொல்லியிருக்குது கவனிங்க. மத்தேயு பதினைந்து ஆறுல இருந்து வாசிக்கிற இயேசு என்ன சொல்றார்? இயேசுவே சொல்லுகிறார், கவனிங்க. உங்கள் பாரம்பரியத்தினாலே தேவனுடைய கற்பனையை நீங்கள் அவமாக்குகிறீர்கள். அன்றைக்கு இருந்த மத தலைவர்கள், ஆசாரியர்கள், பிரதான ஆசாரியர், லேவியர்கள், இந்த மாதிரி இந்த வேத பாரகர், பரிசேயர், இவங்க எல்லாம் மதவாதிகள் எல்லாம் இயேசுவை விரோதிக்க காரணம் என்ன? ஏன் பகைச்சாங்கன்னா, அவங்க எல்லாம் பாரம்பரியத்தை உண்டாக்கி மக்களை வசனத்தை விட்டு வழிவிலக பண்ணிட்டாங்க. பாரம்பரியம் தான் முக்கியம், முன்னோருடைய பாரம்பரியம்னு சொல்லி சொல்லி. அதனால ஆண்டவர் சொல்றார், உங்கள் பாரம்பரியத்தினாலே தேவனுடைய கற்பனைகளை அவமாக்குகிறீர்கள். மாயக்காரரே ஆண்டவர் சொல்றார், உங்களை குறித்து இந்த ஜனங்கள் தங்கள் வாயினால் என்னிடத்தில் சேர்ந்து தங்கள் உதடுகளினால் என்னை கனம் பண்ணுகிறார்கள், அவர்கள் இருதயமோ எனக்கு தூரமாய் விலகி இருக்கிறது. இப்படி சொல்லிட்டு பாருங்க, வெறும் வாயினால துதிக்கிறாரு, வாயினால பாடுறது, வாயினால ஜெபிக்கிறாரு, இருதயத்துல இயேசுவுக்கு சம்பந்தம் இல்லை, இடம் இல்லை. இப்படிதான் நிறைய கிறிஸ்தவர்கள், ஈவன் சபை தலைவர்கள் கூட காணப்படுறாங்க. ரொம்ப கவனம். உங்க உள்ளத்துல இயேசு இருக்கிறாரான்னு சோதிச்சு பாருங்க. நீங்க ரட்சிக்கப்பட்டிருக்கீங்களான்னு சோதிச்சு பாருங்க. இப்ப ஆண்டவர் சொல்றாரு, மனுஷருடைய கற்பனைகளை உபதேசங்களாக போதித்து.
வீணாக எனக்கு ஆராதனை செய்கிறார்கள் என்று ஏசாயா தீர்க்கதரிசி நன்றாய் சொல்லி இருக்கிறான் என்றார். பின்பு அவர் ஜனங்களை வரவழைத்து அவர்களை நோக்கி, நீங்கள் கேட்டு உணருங்கள் என்று சொல்றார். நீங்க கேட்டு உணருங்கள். உணர்வு இல்லாமல் இருக்காதுங்க. இந்த பாரம்பரியம்லாம் உங்களை பரலோகத்துக்கு கொண்டு போகாது. இது வீணான பாரம்பரியங்கள், இதனால பிரயோஜனம் இல்லை. வசனம், தேவனுடைய வசனத்தின்படி, வசனத்துல சொல்லி இருக்குதா கவனிக்கணும். இந்த காரியத்துல சர்ச்சில் சொல்ல சொல்ற செய்ய சொல்றாங்கன்னா வசனத்துல இருக்குதா? வசனத்துல இருக்கிறபடி சபை போதிக்கு, இல்லாட்டினா சபை பாவம் செய்கிறாரு. நீங்க சும்மா பாரம்பரியம் பெருமை பாராட்டாதங்க, ஒரு நாள் வெட்கப்பட்டு போய் விடுவீர்கள். இயேசு எச்சரிக்கை. இயேசு என்ன சொல்றாருன்னு கவனிங்க. இயேசுவை அன்றை கடிந்து கொண்டார். உங்களுடைய மனுஷ பாரம்பரிய கற்பனை மீறுறீங்க, கட்டளைக்கு முடி நடப்பது இல்லை. அப்ப வேத வசனம் என்ன சொல்லுதோ அதன்படி வாழுவதுதான் கிறிஸ்தவ வாழ்க்கை. பாரம்பரியம் சொல்லுது, எங்க சபை சொல்லுது, அவர் சொல்றாரு, இவர் சொல்றாரு, யாரும் உங்களை பரலோகத்துக்கு கொண்டு போகவே முடியாது. பிஷப்போ பேராயரோ மாடரேட்டரோ உங்களை பரலோகத்துக்கு கொண்டு போயிட முடியுமா? லெட்டர் கொடுத்து இவங்க எங்கள் சபையில் இருந்தாங்க, எனக்கு நல்லா தெரியும், பரலோகத்தில் இடம் கொடுத்துருங்க, ஒரு மாடரேட்டர் கையெழுத்து போட்ட லெட்டர் போட்ட பரலோகத்துக்கு போகலாமா? பிஷப் லெட்டர் கொடுத்துட்ட பரலோகத்துக்கு போக முடியும்னு நினைக்கிறீங்களா? முடியாது ஐயா. தயவு செய்து யோசிங்க, வசனத்துக்கு நேராக திரும்புங்க. கர்த்தருடைய வசனம் அதுதான் முக்கியம். பாரம்பரியத்தை நம்பி இருக்கிறவங்க வெட்கப்பட்டு வருகையில கைவிடப்பட்டு போயிருவீங்க. அதனால தான் இந்த பாரம்பரியத்தின் வீணான நடத்தை நின்று நாம் ரட்சிக்கப்பட்டு விட்டோம். நான் அதுக்கு முன்னால நிறைய மனுஷ பாரம்பரியத்தை பெருசா நினச்சிக்கிட்டு இருந்தேன். நானும் ரட்சிக்கப்பட முன்னால, ரட்சிக்கப்பட்ட பிறகு ஆண்டு சொல்றேன், அதெல்லாம் மனுஷருடைய பாரம்பரியம், அது முக்கியம் அல்ல, வசனம் தான் முக்கியம். வசனத்தின்படி செய். நான் இப்ப அதுக்கு பிறகு வசனம்தான், கர்த்தருடைய வசனத்துல சொல்லி இருக்குதா, வசனம்தான் முக்கியம். ஆண்டவர் கட்டளை சொல்லி இருக்கிறாரா? பாரம்பரியத்தினால வசனத்தை விட்டு மீறுவது. அப்ப தயவு செய்து கவனிங்க, அதிலிருந்து நம்ம ரட்சிக்கப்படுகிறோம். அப்ப ரட்சிக்கப்பட்ட பிறகுதான் அது சரியில்லை, இது சரியில்லை, வேண்டான்னு விட்டுறாங்க. உடனே நினைக்காங்க இவங்க சபைக்கு விரோதமா போறாங்க. சபை தப்பு செய்தா சபைக்கு விரோதமா போயிடுவாங்க. அப்படிதான் நானும் கூட சபை வந்து வசனத்தின்படி நடந்து அதுக்கு கீழ்ப்படிவேன். சபை வசனத்துக்கு மாறானதை போதித்தால் அதை ஏற்றுக்கொள்ள முடியாது. இந்த இயேசுவை சொல்லி இருக்கிறார், அது மனுஷ கற்பனை, பாரம்பரியம், அது முக்கியம் அல்ல, வசனம்தான் முக்கியம். இந்த வசனம் தான் கடைசி நாள்ல நியாயம் தீர்க்கும். உங்க பாரம்பரியம் உங்களை பரலோகத்துக்கு கொண்டு போகாது, நல்லா அறிந்து கொள்ளுங்க. பாரம்பரியத்தை பின்பற்றினா ஏமாந்து போவீங்க, வெட்கப்பட்டு போவீங்க, வருகையில எடுத்துக்கொள்ளப்படாம கைவிடப்பட்டு விடுவீங்க. நீங்க சொல்லுவீங்க, ஐயோ நாங்க சொன்ன மாதிரிலாம் செஞ்சோமே, பாரம்பரியம் பாரம்பரியம். யார் சொன்னது உங்களை பாரம்பரியத்தை பின்பற்ற சொல்லி? வசனத்தை பின்பற்ற சொல்லி தான் இயேசு சொல்லுகிறார்.
அப்போ இயேசு சொல்றதை நீ கவனிக்கணும். அப்போ கல்யாண வீட்டில் திராட்சை ரசம் இல்லை, காணாமல் போயிட்டு, இல்லாமல் குறைவுபட்டு விட்டார். இயேசுடைய தாயினிடத்துல வந்து சொல்கிறாங்க திராட்சை ரசம் இல்லைன்னு. இயேசுடைய தாயார் வந்து இயேசுகிட்ட சொல்கிறாங்க திராட்சை ரசம் இல்லைப்பா அப்படின்னு சொல்லி. இயேசு உடனே அற்ப அப்படியாமா அம்மா சொல்லிட்டாங்க நான் அற்புதம் செய்தறேன்னு இயேசு செய்யலை. பிதா எனக்கு சொல்லணும், என் வேலை வரலைன்னு சொன்ன உடனே டக்குன்னு அவங்க அறிந்து கொண்டாங்க. அதனால தான் அவங்க வந்து நல்ல ஒரு ஸ்திரீகளுக்குள்ளே ஆசீர்வதிக்கப்பட்டவங்க, மேன்மையானவர்கள். அவங்க சொல்கிறாங்க இயேசு என்ன சொல்றாரு அப்படி செய்யுங்க. உங்களுக்கு அற்புதம் நடக்கணுமானா நீங்கள் என்ன பார்க்காதங்க, அவர் சொல்கிறபடி செய்யுங்க. அவர் சொல்கிறபடி செஞ்சால் அற்புதம் நடக்கும். அதுதான் மரியாள் சொல்லிட்டு போனாங்க. அவ்வளோதான் வந்து போயிட்டாங்க. அவர் சொல்கிறபடி செய்யுங்க, அவரை பாருங்க, அவர் என்ன சொல்கிறாருன்னு கவனிங்க. நீங்கள் வந்து இயேசு என்ன சொல்கிறாரோ அப்படி இருந்தால் தான் உங்களுடைய வாழ்க்கையில் அற்புதமும் நடக்கும், பரலோகத்துக்கும் போக முடியும். மரியாளே அந்த காரியத்தை தான் அவங்களுக்கு சொல்லி கொடுத்தாங்க. இயேசு சொல்கிறபடி செய்யுங்க, அப்போதான் உங்களுக்கு அற்புதம் நடக்கும் என்று. இயேசு என்ன சொல்லியிருக்கிறான்னு பைபிளில் வாசிங்க, கவனிங்க. மனுஷ பாரம்பரியம் இது எங்களுக்கு பழைய பாரம்பரியம், அந்த காலத்திலேருந்து பாரம்பரியம் உங்களை நரகத்துக்குள்ளே கொண்டு போய்விடும். இயேசுவே எச்சரிக்கிறார். மனுஷருடைய கற்பனைகளை பாரம்பரியமாய் போதித்து அவங்க வந்து கர்த்தர் விட்டு விலகுகிற இருதயம் உள்ளவர்கள் என்று சொல்லி தயவு செய்து கவனிங்க. அதிலிருந்து நீங்க ரட்சிக்கப்படணும். இந்த மனுஷ பாரம்பரியத்திலிருந்து நம்ம ரட்சிக்கப்படணும். அதெல்லாம் முக்கியம் இல்லப்பா. இயேசு என்ன சொல்றார் அவருடைய வார்த்தை அதுதான் முக்கியம், அதான் ரட்சிப்பு. அப்ப நம்ம ரட்சிக்கப்படும் போது முன்னோருடைய பாரம்பரியத்திலிருந்து வீணான நடத்திலிருந்து ரட்சிக்கப்படுகிறோம். இப்போ ஒரு நிமிடம் வலதுகரம் உயர்த்துங்க, கண்களை மூடுங்க. நான் ரட்சிக்கப்பட்டிருக்கிறேனா? ஒரு கேள்வி கேளுங்க, கேளுங்க, நீங்களே உங்களை கேளுங்க. நான் ரட்சிக்கப்பட்டிருக்கிறேனா? என் பாவம் மன்னிக்கப்பட்டிருக்கிறதா? இயேசு என் உள்ளத்தில் வாசம் பண்ணுகிறாரா? கேள்வி கேளுங்க. நீங்க கிறிஸ்தவ குடும்பத்தில் பிறந்திருந்தாலும் ரட்சிக்கப்படணும். கிறிஸ்தவ ஊழியக்காரனா இருந்தாலும் ரட்சிப்பின் அனுபவத்தை பெற்றிருக்கணும், கட்டாயம் பெறணும். ஆண்டு விட்டு ஒப்புக்கொட ரட்சிக்கப்பட்டிருக்கேன்னா கேள்வி கேளுங்க, உங்களையே கேள்வி கேளுங்க. என் பாவம் மன்னிக்கப்பட்டிருக்குதா? பாவத்திலிருந்து விடுதலை பெற்றிருக்கிறேனா? இயேசுவின் ரத்தத்தினால் கழுவப்பட்டிருக்கிறேனா? பரலோகத்தில் என் பெயர் எழுதப்பட்டிருக்குதா? ஆண்டவரே இந்த நிச்சயத்தை எனக்கு தரணும், இந்த அனுபவத்தை எனக்கு தரணும். ஆண்டவரே வெறும் பக்தியை வைத்து நான் பரலோகத்துக்கு போக முடியாதுன்னு சொல்றாங்களே, இந்த ரட்சிப்பின் அனுபவம் எனக்கு வேணுமே. ஆண்டவரே எனக்கு உதவி செய்ய. கேளுங்க, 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 ஜெபம் பண்ணுங்க. தகப்பனே ஒருவரையும் விடாதிரும், ரட்சிக்கப்படாத ஒவ்வொருவரோடு நீர் பேசும். ரட்சிப்பை பெற்றுக்கொள்ள ஆவியானவர் தூண்டி எழுப்பும், உணர்வுள்ள இருதயத்தை தாரும். ஆவியானவர் கிரியை செய்யும். இந்த வாலிப தம்பியை தொடும், வாலிப மகளை தொடும், இந்த ஊழியக்காரரை தொடும், ஊழியக்காரியை தொடும். ஆண்டவரே இந்த தகப்பனாரை தாயாரை தொடும். ஆண்டவரே அவங்க மனம் திரும்பி ரட்சிக்கப்படுகிற அனுபவத்தை பெற்றுக்கொள்ள கிரியை செய்யும். பரிசுத்த ஆவியானவர் தொடர்ந்து கிரியை செய்ய ஒப்பு கொடுக்கிறேன். நீர் கிரியை செய்கிற அன்பிற்காக ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன்.